அன்புள்ள நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, Singanadham யூடியூப்பின் ரசிக பெருமக்களே, உங்களுக்கு இன்றைய உரை மன்னார்குடி Singanadham சிவராமன். தேர்தல் கமிஷன் ஆணையத்தை ஒரு குமாஸ்தா பணிதான் செய்கிறது, செய்ய வேண்டும் என்று சி வி சண்முகம் என்ற மகானுபாவர் சொல்கிறார். இவர் சட்டம் படித்தவர், அதிமுக அரசாங்கத்தில் சட்ட அமைச்சராக இருந்தவர். அந்த ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தை ஒரு குமாஸ்தா பணிதான் செய்கிறார்கள், குமாஸ்தா பணிதான் செய்ய வேண்டும், அதுதான் அவர்களது வேலை. இங்கேருந்து லெட்டரை வாங்கி அங்கே கொடுக்கணும், அங்கேருந்து போஸ்ட்மேன் சிம்பிளாக சொன்னால் அப்படி ஒரு இழிவுபடுத்தி பேசுகிறார் சி வி சண்முகம். இப்போ இதே ஆணையத்தில், தேர்தல் ஆணையத்தில் போய் தானே மண்டியிட்டு கிடந்தீர்கள் ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி. இந்த சின்னம், இரட்டை இலை சின்னம் பிரச்சனை, கட்சி அங்கீகாரம், எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இவர்களுக்கு இடையே நடந்த ஒருங்கிணைப்பாளரா, இணை ஒருங்கிணைப்பாளரா, பொதுச் செயலாளரா, இவர்களது எடப்பாடியின் தேர்தல் சரியான முறையில் நடந்ததா நடக்கவில்லையா என்றெல்லாம் அங்கே போய் தானே பஞ்சாயத்து செய்தீர்கள். ஏன் அந்த ஒரு குமாஸ்தா என்றால் குமாஸ்தாவிடம் போய் ஏன் மண்டியிட்டீர்கள்? சி வி சண்முகம் அவர்களே, மிகவும் அநாகரிகமாக பா அன்பார்லிமெண்ட்ரி லாங்குவேஜ் என்று சொல்வார்கள், அப்படித்தான் நீங்கள் பேசுகிறீர்கள். இது உங்களுக்கு தகுதியானது அல்ல, உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் நீங்கள் பேசுவது முற்றிலும் தவறு. இனி நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இதே தேர்தல் ஆணையத்திடம்தான் மீண்டும் நீங்கள் போய் மண்டியிட்டு கைகூப்பி நிற்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது தேர்தல் ஆணையர், முதன்மை ஆணையர் உங்களிடம் நாங்கள் குமாஸ்தா தானே என்று கேட்டால் உங்களது முகத்தை எங்கு வைத்துக் கொள்வீர்கள்? எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் மோடியை போய் சந்தித்தார் டெல்லியில். அப்பொழுது அவரது வலப்புறத்தில் அமர்ந்திருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு இனித்ததா? பாரதிய ஜனதா கட்சி இனித்ததா? நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் நல்ல மனிதர், உத்தமராக இருந்தார் அப்பொழுது. இப்பொழுது என்ன உங்களுக்கு வந்துள்ளது? நரேந்திர மோடிஜி இந்திய நாட்டின் பிரதமர் என்ற மரியாதை கூட உங்களுக்கு இல்லை. தேவையில்லாமல் நீங்கள் தேர்தல் ஆணையத்தையும் பிரதம மந்திரியையும் அவதூறாக பேசி வருவது அதிமுகவினருக்கு நல்லதல்ல. அதுபோல் நீங்கள் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் அங்கு போய் கேட்டுக்கொண்டீர்கள். உங்களது அமைச்சர்கள் நால்வரை நீங்கள் டெல்லிக்கு மிகவும் ரகசியமாக அனுப்பினீர்கள். ஆனால் நடந்தது என்ன? அண்ணாமலையை மாற்றவில்லை. இங்குள்ளவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் உறவை முறித்து கொள்வதாக. அப்படி இன்று வரை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் உறவை முறித்து கொள்ளவும் இல்லை, சேர்த்து கொள்ளவும் இல்லை. உங்களுக்கு பயம். ஏனென்றால் அங்கே வழக்குகள் உள்ளன. உங்களுடைய சம்பந்தி வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடு செய்து அறுநூறு எழுநூறு கோடி ரூபாய் ரொக்கத்தையும் ஏனைய ஆவணங்களையும் பறித்து கொண்டு போயுள்ளார்கள். உங்களுக்கு இனி வருங்காலம் நல்லதாக அமைய வாய்ப்பே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி உங்களை கட்டாயப்படுத்துகிறது, நிர்பந்திக்கிறது என்றெல்லாம் சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை. அப்படி கூட்டணி சேர வேண்டும் என்றால் உங்களது அநியாயங்களை எல்லாம் மத்திய அரசு பொறுத்து கொண்டு இருக்க வேண்டுமா? இது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வேறு, உங்களது அராஜக செயல்கள், திருட்டு, கொள்ளை, ஊழல், லஞ்சம் இது வேறு. இந்த இரண்டையும் பிரித்து நீங்கள் பார்க்க வேண்டும். அதுபோல் உதயநிதி தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய மனிதர் இவர் என்று தன்னைத்தானே சொல்லி கொண்டிருக்கிறார். இவர்கள் வந்து இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஆன்மீகத்துக்கு எதிரானது, சனாதனத்துக்கு எதிரானது. சனாதனத்துக்கு எதிராக இவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இன்றும் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்காக வழக்காக உள்ளன. அதன் தீர்ப்பு இன்னும் வந்தபாடில்லை. அப்போது தமிழ்நாட்டில் மோடி வந்தால் go back Modi, go back Modi என்று சொல்ல மாட்டோம், கெட் அவுட் மோடி என்று சொல்லுவோம். சொல்லி பாருங்கள், கெட் அவுட் மோடி என்று சொல்லி பாருங்கள், நீங்கள் திகார் ஜெயிலுக்கு தான் செல்வீர்கள். உதயநிதி அவர்களே, உங்களது கட்சி அழிந்தே போகும். நீங்கள் இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் நிலையை நீங்களும் அடைவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு நாட்டின் பிரதம மந்திரியை, உலக மகா தலைவரை, விஸ்வகுருவை நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? கோபேக் மோடி சொல்லும் துணிச்சல் உண்டா? திராணி உண்டா? திருவாடுதுறை ஆதீனம் அங்கிருந்து செங்கோல் சென்று நம்மளுடைய பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இது உங்களுக்கு பெருமை தரவில்லை. இந்த செங்கோலையும் தூற்றுகிறீர்கள், நீங்கள் திருக்குறளையும் தூற்றுகிறீர்கள், சிலப்பதிகாரத்தை தூற்றுகிறீர்கள். உங்களுக்கு நல்ல காலம் போய்விட்டது, கெட்ட காலம் தொங்கிவிட்டது. விநாச காலே விபரீத புத்திகை என்று சொல்வார்கள். உங்களது காலம் வருங்காலம் இனி நன்றாக இல்லை. உங்களுடைய நடத்தை சரியாக இல்லை.
இந்த உதயநிதி அவர்கள் சிறைக்கு செல்வது உறுதி என்பதை நான் சொல்லிக்கொண்டு இப்படியெல்லாம் பேச வேண்டாம் என்று அறிவுரை கூறி இத்துடன் இன்றைய Singanadham உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. மன்னார்குடி சிவராமன்.